Recent டைம்ஸ்ல anirudh வந்து இந்தியா மட்டும் இல்லாம வேர்ல்டு பூரா இருக்கக்கூடிய பல கண்ட்ரீஸ்க்கு டிராவல் பண்ணி அவரோட கான்சர்ட்ஸ் வந்து அந்த இடத்துல நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம அவரோட கான்சர்ட்டுக்கு வந்து பயங்கரமான ஒரு வரவேற்பு இருந்துட்டு இருக்கு. எல்லா கண்ட்ரீஸ்க்கும் போயிட்டு அவர் தமிழ் சாங்ஸ் வந்து பயங்கரமா பாடி அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் வந்து பயங்கரமான வைப் ஒன்று பண்ணிட்டு இருப்பாரு. ஸோ இந்த மாதிரி இருக்கிற நேரத்துல இப்போ ரீசெண்டா யூரோப்ல நடந்த ஒரு கான்சர்ட்ல வந்து anirudh அவர்கள் போய் பர்ஃபார்ம் பண்ணியிருந்திருக்காங்க. பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கும்போது anirudh மேல நிறைய பேர் பாட்டில்ஸ் வந்து தூக்கி வீசி இருந்திருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம அண்ட் அது மட்டும் இல்லாம ஒரு சில சின்ன சின்ன பொருட்களையும் அவர் மேல தூக்கி வீசி இருந்திருக்காங்க. அண்ட் இந்த வீடியோ இப்போ சோஷியல் மீடியால பயங்கர வைரலா பரவிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி anirudh வந்து நிறைய கான்சர்ட்ஸ் வந்து நிறைய கண்ட்ரீஸ்ல பண்ணியிருந்திருக்காரு. பட் இது வரைக்கும் anirudh மேல யாருமே இந்த மாதிரி எந்த விஷயமும் பண்ணதில்ல. பட் இப்போ ஃபர்ஸ்ட் டைமா anirudh மேல பாட்டில தூக்கி வீசி இருந்திருக்காங்க. பட் என்னதான் பாட்டில தூக்கி வீசி இருந்தாலும் anirudh அவர்கள் ரொம்ப நீட்டா அதை வந்து ஹேண்டில் பண்ணியிருந்தாரு. அண்ட் கிரௌடையுமே வந்து பயங்கரமா மேனேஜும் பண்ணியிருந்தாரு இந்த இடத்துல. பட் என்னதான் வந்து anirudh அவர்கள் இதை பெரிய விஷயமா எடுத்துக்கல அப்படின்னாலும் ஒரு ஆர்டிஸ்ட் ஸ்டேஜ்ல பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கும்பொழுது அவரை அவமதிக்கிற மாதிரி இந்த மாதிரி பாட்டில்ஸ் தூக்கி வீசுறது வந்து ரொம்ப தவறான விஷயம். ஸோ தயவு செய்து இந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் ரெக்வஸ்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் மறக்காம Wetalkiess YouTube channel subscribe பண்ணி அந்த பெல் ஐக்கனை தட்டி விட்டுருங்க.
பார்த்துட்டு படம் பிடிக்கல அப்படின்னா என்ன நாக்கப்படுகிற மாதிரி கேளுங்க. குடும்பங்கள் கொண்டாடும் முதல் ஏ சர்டிபிகேட் திரைப்படம். ஆஹ் அது ப்ரெஷர் மாதிரியே இல்லை அன்னைக்கு ஆக்சுவலி. அப்போ ஏன்னு தெரிஞ்சுதான் படம் பண்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் ஆமா சார், இது படத்துல இருந்து தானே கட் பண்ணிருக்கோம். பிரஸ் மீட்லயே நடந்த சண்டை வீடியோ நீங்க பாத்திருக்கீங்க. ஏன்னா அது அவங்க சொல்ற விதத்திலேயே அவங்க அவங்களுக்கு எந்த அளவுக்கு அதை பிடிச்சிருக்கும்னு நமக்கு தெரியும்ல. நல்லா இருந்ததுன்னா யாருமே சொல்லல. இயர்ஸ் இருக்கும் அவருக்கு, ஜேர்னலிஸ்ட் என் கையை பிடிச்சி இழுத்தார். எனக்கு இப்போவும் அந்த பிரஸ் மீட்டை நினைச்சா ஃபர்ஸ்ட் ஞாபகம் வருது. அந்த மெயின் ஆஃபீஸர் சென்சார் வந்து இது பெரிய புளுத்தி மாதிரி அவரு எதனால இவ்வளவு பெண்களுக்கு சப்போர்ட் பண்றாரு அப்படின்றது தெரியல. அப்படியே செருப்பால் அடிச்ச மாதிரி கூட இருந்திருக்கலாம். இந்த மாதிரி நிறைய பேர் பேசுனாங்க. அதான் ஒரு நைன்டி ஃபைவ் கூட இல்ல. ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க எழுதுனதே ரிவ்யூஸ், அவ்வளோ ரிவ்யூ, வீடியோ ரிவ்யூஸ் நீங்க பாத்துருப்பீங்க. எல்லாருமே உச்சக்கட்ட. யூடியூப்ல போனா நம்ம என்ன வேணா பார்க்கலாம். அது பேரண்ட்ஸ் அதை எந்த அளவுக்கு அதை கரெக்டா ஹேண்டில் பண்றாங்க. மா கெட்ட வார்த்தைய என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க. கேடு கெட்ட படம் அட்டர் ஃபிளாப்பாக வாழ்த்துக்கள். விளங்காம போகட்டும்.